டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கும் மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறு செய்தியை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். சூதாட்டம் தொடங்கிவிட்டது. பாண்டவர்களுக்கும் துரியோதனாதியாருக்கும் பஞ்சபாண்டவர்களாகிய தருமன் போன்றவருக்கும் அத்தினாபுரத்திலே சூதாட்டம் தொடங்கிவிட்டது. அந்த சூதாட்டத்திலே துரியோதனன் தனக்கு தான் பணைய பொருளை வைப்பேன் என்று சொல்லி தனக்காக தன்னுடைய மாமாவாக இருக்கின்ற சகுனி தாயக்கட்டைகளை, அதாவது சூதுக்கட்டைகளை உருட்டுவார் என்றும் அவன் சொல்லிட்டான். தருமன் பதிலாக தானே உருட்டுகிறேன் என்று சொல்லி ஆடத் தொடங்கிவிட்டான். இந்த செய்தியை வைத்துக் கொண்டுதான் உத்தவர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணனுடைய சாரதி கேட்டார், சூதாட்டத்தின் போது கூட உன்னை நினைக்கவில்லை, முன்னம் தொடங்கும் போது நினைக்கவில்லை, அவர்கள் ஆட அதனாலே நீ உதவவில்லை என்ற சரி, ஆனால் ஆடியுமே அவர்களுக்கு வெற்றி கொடுக்கவில்லை, அன்று அந்த அதுக்கு நீ பதிலை சொல்லு கண்ணா என்று உத்தவர் கண்ணனை பார்த்து கேட்கிறார். உத்தவர் என்றது கண்ணனுடைய தேர்ச்சாரதி கேட்கிறார். முதல்தான் நினைக்காமல் அவர்கள் ஆடிவிட்டார்கள், அதுக்கு நீ அருள் செய்யவில்லை, சரி, ஆடிய போது கூட ஏன் அவர்களுக்கு ஒரு நேர்த்தியானவர்கள் உண்மையானவர்கள் ஏன் வெற்றியை கொடுக்கவில்லை என்ற கேள்விக்கு இப்போது கண்ணன் பதில் சொல்லுகின்றார். விவேகமுடையவனுக்கு தாண்டாப்பா வெற்றி கிடைக்க வேண்டும், அதானே விதி. யார் விவேகமாக செய்கிறானோ அவனுக்கு தானே வெற்றி இருக்க வேண்டும். ஒரு படிப்பில் ஈடுபடுகின்ற போது மாணவர்கள் நான் தோற்றுவிட்டேன் என்று கருதலும் பார்க்க மற்றவர் எவ்வாறு வென்றான், எவ்வளவு கரிசனை எடுத்து வென்றான், எவ்வளவு உத்வேகமாக படித்தான் என்றதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். மற்றவன் வென்று விட்டான் என்று பொறாமப்படக்கூடாது. நானும் அதே மாதிரி முயற்சி செய்து அதிலே வெல்ல யோசிக்கணுமே தவிர அந்த வழியை விட்டு விட்டு அவன் மேலே பொறாமப்பட்டு பிரயோசனம் இல்லை. இப்போது தருமரும் என்ன செய்தார்? தருமர் தான் ஆட வலிக்கிட்டார் தவிர துரியோதனன் சொல்கிறான், தர்மா சூதாட்டம் தொடங்குவோம், சரி, நான் பணைய பொருட்களை வைக்கிறேன், எனக்கு ஆக தாயக்கட்டைகளை, அதாவது சூதுக்கட்டைகளை என்னுடைய மாமா சகுனி ஆடுவார், சகுனி அதிலே வல்லவன் ஆடுவார் என்று சொல்ல தருமன் என்ன செய்திருக்க வேண்டும்? முறையின்படி அவன் கெட்டித்தனமானவன ஒரு ஒரு உற்சாகமுடையவனாக இருந்தால், அல்லது நல்ல ஊகம் கொண்டவனாக இருந்திருந்தால், நல்ல லட்சியம் கொண்டவனாக இருந்தால், தன்னை விட கடவுளை நம்புவனாக இருந்து என்ன செய்திருக்க வேண்டும்? தங்களுக்கு ஆபத் பாந்தவனாக எப்போதும் உதவுவன் கண்ணன். முதற்தான் நினைக்கவில்லை. இப்போது அவன் பணைய பொருளை துரியோதனன் தான் வைக்கிறதாக கூறுகின்றான். ஆடுவதற்கு சவுனியாகிய அந்த தாயக்கட்டை உருட்டு சூதாட்ட வல்லவனை பிடிச்சி நிறுத்துகின்றான். இப்போது யோசித்திருக்க கூடாதா? யோசித்து விட்டு சரி, நான் பணைய பொருளை, நான் துரியோதனா போல நானும் அரசன், நானும் பணைய பொருளை வைக்கிறேன், எனக்கு பதிலாக கண்ணன் ஆடுவான், என்னுடைய நண்பனாகிய கண்ணன் ஆடுவான், அவன் வரும் வரை கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லி கண்ணனை கூப்பிட்டு இருக்க கூடாதா?
கண்ணன் ஆடி இருந்தால், சகுனியும் கண்ணனும் ஆடி இருந்தால், சகுனியிலும் பார்க்க மிக அறிவுடையவனும் அருளுடையவனும் கடவுள் அம்சம் கொண்டவனுமாகிய கண்ணன் வென்றிருப்பான். அந்த வெற்றியை தடுப்பு, அந்த வெற்றியை அடையாமல் பண்ணியது யார்? தருமன். ஆகவே தருமர் என்ன பிளவிட்டார்? சூதாட எண்ணியதே தவறு. எண்ணியதும் மட்டுமல்லாமல் கண்ணனை அதிலே அழைத்து வைத்து, கண்ணனை கூப்பிட்டு வைத்து சகுனிக்கு பதிலாக ஆடவிடாமல் பண்ணியதும் தவறு. இந்த ரெண்டு தவறுனாலே தர்மர் தோற்றார். பாண்டவர்களும் இதைத்தான் செய்தார்கள். பாண்டவர்களும் இடையில கூட கண்ணனை கூப்பிட்டு இந்த ஆட்டத்தை பாடுறாப்பான்னு கேட்க இல்லை, அதையே செய்தார்கள். அப்போ இந்த காரணத்தினாலே சூதாட்டத்திலே மண்கவ வேண்டி இருந்த தர்மன் தான் எண்ணியதை அடைய முடியவில்லை. ஏன்? தான் கொண்ட லட்சியத்துக்கு தன் கெட்டித்தனமானவன் மேலே, கெட்டித்தனத்தை காட்டுகின்றவன் மேலே அந்த கெட்டித்தனத்தோட இவர் முயலவில்லை. அவன் துரியோதனன் என்னதான் கெட்டவன் அதெல்லாத்தையும் விட்டாலும் அவன் தகுந்த நேரத்தில் தகுந்த ஆட்களை நியமித்து அந்த சூதாட்டத்தை வென்றான். ரெண்டாவது கண்ணன் சொன்னான் உத்தவரே, இன்னொரு விஷயம் இருக்கிறது இதிலே. கடவுள் கண்மத்தின் மேலே ஒரு நாளும் கை வைப்பதில்லை. யார் யாருக்கு என்ன விதி இருக்கிறதோ அந்த விதியின் மேலே கடவுள் ஒரு நாளும் கை வைக்க மாட்டான். விதியை ஐதாக்கலாம். என்னுடைய குருநாதராகிய ஆசா ஞானசம்பந்தன் சொல்லுவார், விதியை என்ன செய்யலாம் என்று சொன்னால், 1 கிலோ குண்டு உன்னுடைய தலைக்கு மேலே இரும்பு குண்டு விழுகிறதுக்கு விதி இருந்தால் விழும். ஆனால் அதை ஐதுபடுத்தலாம். ஐதுபடுத்தினா 1 கிராம் 2 கிராமாக விழ பண்ணி உன்னை காப்பாற்றலாம். ஆனால் விழுறது விழுந்தான் தீரும். அப்போ இங்கே கடவுளை நினைக்கிறதுல பலன் அந்த வருகின்ற துன்பத்தை ஐதாக்கலாம், செறிவில்லாமல் ஐதாக்கலாம். இங்கே அதையும் செய்யவில்லை, அதையும் செய்யவில்லை பாண்டவர்கள். இவற்றை விதி, தர்மன்ற விதி, சூதாட்டத்தை தோற்க வேணும், வனவாசம் செய்ய வேணும், அஞ்ஞாதவாசம் செய்ய வேணும் விதி. அந்த விதியின் வழியே தான் வாழ்க்கை போனது. ஆகவே விதியின் மேலே நான் கை வைக்கவில்லை உத்தவரே என்று சொல்லி பாண்டவருடைய விதி, அவர்கள் நினைக்காததும் விதி. அவர் நினைத்திருந்தால் வந்து நான் உதவி இருப்பேன் என்பது அது வேறு பக்கம். ஆனால் நினைக்காதது விதி. விதி வழி வாழ்க்கை, விதி வழி வாழ்க்கையிலே தர்மன் சூதாடி தோற்றான், அனத்தை இழந்தான், வனவாசம் பூந்தான், அஞ்ஞாதவாசம் பூந்தான், அதுக்கு பிறகு யுத்தத்தை செய்து உறவினரை இழந்தான். இது விதி, விதி வலியது என்ற கருத்தை இந்த கதையின் சொல்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.